ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு முழுக்க தமிழக வெற்றி கழகம் சார்பாக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக waqf சட்ட மசோதாவை எதிர்த்து போராட்டங்கள் பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. போராட்ட களத்துல புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் இருக்காரு. ஸோ எதிர்பார்த்த மாதிரியே நிறைய இடங்கள்ல இந்த போராட்டத்திற்கு எதிர்ப்புகள், காவல்துறை tvk சேர்ந்த நிறைய பேரை கைது பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அண்ட் இது சம்பந்தமா போராட்ட களத்துல புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசும்போது, ஒன்றிய அரசு இந்த சட்ட மசோதாவை திரும்ப பெறணும், அண்ட் இந்த சட்டத்தால் எங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா தமிழக வெற்றி கழகம் நிற்கும். அண்ட் உங்க வீட்டு சொத்துல ஒருத்தவங்க பங்கு கேட்டா ஒத்துப்பீங்களா? சோ அந்த மாதிரி தான் இஸ்லாமியர்கள் இந்த சட்டம் மூலமா பாதிக்கப்படுறாங்க. சோ மத்திய அரசு இதை திரும்ப பெறணும், அதுக்காக TVKயோட போராட்டங்கள் தொடரும் அப்படின்ற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசியிருக்காரு. அண்ட் சில பேர் போராட்டத்திற்கு thalapathy வரமாட்டாரா அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த ஒரு எதிர்பார்ப்பை தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா தொண்டர்களை போராட விட்டுட்டு தலைவர் ஏசி ரூம்ல உட்காந்துருக்காரா அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வரதான் செய்யும். பட் மே 15 வரைக்கும் இந்த மாதிரியான பேச்சுகளை நம்ம சமாளிச்சு தான் ஆகணும். ஏன்னா ஜனநாயகன் படத்தோட இறுதிக்கட்ட ஷூட்டிங் பயங்கர பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஸோ அது மே 15 கிட்ட தான் முடியுது. ஸோ ஜூன்ல இருந்து தான் thalapathy களத்திற்கு வருவாரு. டெஃபினட்டா போராட்ட களத்திலையும் எதிர்பார்க்கலாம். களத்திற்கே வரமாட்டாருன்னு சொல்றவங்களாம் ஏன் வந்தாருன்னு ஃபீல் பண்ணுவாங்க. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் thalapathy வந்தா அது வேற மாதிரி இருக்கும். அண்ட் ஆல்சோ thalapathy போராட்ட களத்திற்கு வர்றதுக்கு பர்மிஷன் வாங்கணும், அது கொடுப்பாங்களான்னு வேற தெரியல. ஏன்னா tvk தொண்டர்கள் போராடுறதே அலோ பண்ணாம கைது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தளபதிக்குமே எப்படியும் பர்மிஷன்லாம் கொடுக்க மாட்டாங்க. பட் அதை எப்படி thalapathy டீல் பண்றாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.